இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேன் ஐயா. இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேன் ஐயா. பாவத்தை போக்கிவிட்டார், என்னை பரிசுத்தப்படுத்தி விட்டார். பாவத்தை போக்கிவிட்டார், என்னை பரிசுத்தப்படுத்தி விட்டார். இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேன் ஐயா. நானும் வீட்டாருமோ கர்த்தரை சேவிப்போம். நானும் வீட்டாருமோ கர்த்தரை சேவிப்போம். தேடி வந்தார், தேற்றி அணைத்தார், என் குறையெல்லாம் தீர்த்து வைத்தார். தேடி வந்தார், தேற்றி அணைத்தார், என் குறையெல்லாம் தீர்த்து வைத்தார். இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேன் ஐயா. கர்த்தர் எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பார். ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேனையா. அபிஷேக தைலத்திலே என்னையும் முழுக்கிடுவார். அபிஷேக தைலத்திலே என்னையும் முழுக்கிடுவார். இரவும் பகலும் ஜெபித்திடுவேன், நேசரின் மார்பில் சாய்ந்திடுவேன். இரவும் பகலும் ஜெபித்திடுவேன், நேசரின் மார்பில் சாய்ந்திடுவேன். இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேனையா. இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேனையா. பாவத்தை போக்கிவிட்டார், என்னை பரிசுத்தப்படுத்தி விட்டார். பாவத்தை போக்கி விட்டார். என்னை பரிசுத்தப்படுத்தி விட்டார். இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேனையா. இயேசுவை பார்த்ததினால் நான் பிழைத்து கொண்டேனையா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.